இந்த மந்திரவாதி அவங்க அப்பாவை கொண்டு வரதுக்காக அவங்க அப்பாவோட ஆன்மாவை எடுக்கிறதுக்காக ஒரு சாத்தானை வந்து அனுப்புறான். அந்த சாத்தான் பாத்தீங்கன்னா அங்க போற பொண்ணோட உடம்புல பூந்து அந்த மந்திரவாதியோட அப்பாவோட ஆன்மாவை விடுதலை பண்றதுக்காக அங்க இருந்து போக ஆரம்பிக்குது. அப்ப அந்த இடத்துல அந்த பொண்ணோட சித்தப்பா வந்து எங்கம்மா நடந்து போற, வந்து வண்டியில ஏறிக்கேன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி அந்த பொண்ணை வந்து பைக்ல ஏத்திட்டு போறாரு. அப்படி போகும்போது அந்த வயசானவர் கண்ணாடியில அந்த பொண்ணோட உடம்புல ஒரு சாத்தான் பூந்திருக்கிறத பாத்துடுறாரு. உடனே அந்த சாத்தானுக்கு தெரியாம பூசாரி கிட்ட கூட்டிட்டு போக பார்க்கும்போது இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த சாத்தான் என்னையவே பூசாரி கிட்ட கூட்டிட்டு போக பாக்குறியான்னு சொல்லிட்டு அந்த வயசானவரை அடிச்சு அவரோட கழுத்திலேயே காலை வச்சு மிதிச்சு கொலை பண்ணிக்கிருக்கு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் வந்துடுறான். உடனே அந்த சாத்தான் அந்த கொலையை மூடி மறைச்சு அந்த பையன் கிட்ட போயிட்டு அந்த ஆன்மாக்கள்லாம் அடைச்சி வச்சிருக்க இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போறியான்னு சொல்லி கேக்குது. இதை கேட்ட அந்த பையன் என்ன புதுசா அந்த இடத்துக்கெல்லாம் வரேன்னு சொல்லி நீ ஆசைப்படுற, இருந்தாலும் ஆசைப்பட்டு கேட்ட வான்னு சொல்லிட்டு அந்த சாத்தானை வந்து இந்த பையன் கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். அதாவது தீய சக்திகள்னால அந்த மந்திர மரத்துக்குள்ள போக முடியாது, இந்த பையனால மட்டும்தான் அந்த இடத்துக்குள்ளேயும் போக முடியும். உடனே இந்த சாத்தான் அந்த மந்திர மரத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா என்னோட காலில் முள்ளு குத்திருச்சு, இதுக்கப்புறம் என்னால நடக்க முடியாது, என்ன தூக்கிட்டு போன்னு சொல்லும் போது இந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு அந்த சாத்தானை தூக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த சாத்தான் அந்த மந்திரவாதியோட அப்பாவோட ஆன்மாவை விடுதலை பண்றதுக்காக எந்த ஆன்மான்னு தெரியாம அங்க இருக்க கூண்டுல இருக்க ஒவ்வொரு பறவைகளையும் திறந்து விட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா ஆந்தைக்குள்ள அடைக்கப்பட்டிருக்க அந்த தீய ஆன்மாவை திறக்கிறதுக்காக போகும்போது அந்த இடத்துல மந்திரவாதி வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த சாத்தான் அங்க இருந்து துரத்தி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமா ஹீரோ கிட்ட சொல்றாரு, உனக்கு அறிவு இல்லையா, அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள ஒரு ஆன்மா பூந்திருக்கு, என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாரு. அதுக்கப்புறமா பூசாரி சொல்றாரு, இப்ப அந்த பறவைக்குள்ள இருக்க ஆன்மா வெளியில போக விடாம நம்ம கட்டு போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கமா அந்த மந்திரவாதி அவங்க அப்பாவை மறுபடியும் கொண்டு வர்றதுக்காக ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை போட்டு அவங்க அப்பாவோட ஆன்மாவை இவன் பக்கம் எடுக்க ஆரம்பிக்கிறான். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூசாரி, இந்த ஆன்மா கை மீறி போயிருச்சு, இதை நம்மளால கட்ட முடியாது, இதை அழிக்கிறதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை போட்டு அந்த ஆன்மாவை அழிச்சிடுறாங்க.